Premalatha Vijayakanth அவர்களை நான் ஒரு பெரிய ஆளுமையாக பார்க்கிறேன். உடைவில்லை. vijayakanth ஐ விட பணக்கார வீட்டு பெண் அது. வேலூர் தான் அவங்க. vijayakanth ஒரு மில்லுக்கு தான் சொந்தக்காரர், அதை விட பல மடங்கு பணக்காரங்க premalatha vijayakanth அவர்கள்.
Premalatha Vijayakanth பொறுப்பேற்றிருக்காங்கன்னா இது வந்து அதே நிலைக்கு கொண்டு வருவாங்கன்னு சொன்னால் என்னுடைய பார்வைக்கு வாய்ப்பே இல்லை.
அவ்வளோ பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவ்வளோ கூட்டம் இருக்கு. இப்போ இது என்ன மெயின்டைன் பண்ணது premalatha vijayakanth தானே. நீங்க எப்படி அவங்கள எளிதாக எடை போட முடியும்? தமிழ்நாட்டில் ஒரு பெண் தலைவிக்கான வேக்கண்ட் எப்பயுமே இருக்கு, எப்பயுமே இருக்கு. அவங்களுடைய ரோல் இனி அவங்க வைக்கிற ஸ்டெப்பை பொறுத்தது.
அவரை ஒரு காமெடி பீஸ் மாதிரியே கொண்டு வராங்க. அவர்கிட்ட கேட்கக்கூடாத கேள்விகளெல்லாம் கேட்டு அவரை வெறுப்பேற்ற வச்சு நடிகர் வடிவேலை வச்சு எந்த அளவுக்கு vijayakanth ஐ கேவலப்படுத்துறாங்க. கலைஞர் உட்காந்துருப்பாரு, கேப்டனா, எந்த கேப்டனா, கப்பல் ஓட்டினா.
அப்படி ஒரு எண்ணம் ஒருபோதும் கலைஞர் கிடையாது. நான் தாலி எடுத்து கொடுத்து அந்த குடும்பத்தை யாராவது அறுப்பாங்களா தம்பி? என்ன இப்படி
இன்னைக்கு அந்த ஆண்டாளழகர் திருமண மண்டபத்தையே கட்சி அலுவலகத்தையே வந்து எந்த ஒரு செயல்படாத திட்டத்துக்காக இடிச்ச பேரும் பெருமையும் திமுகவுக்கு தான் சேரும்.
தம்பி சொல்றது வேடிக்கையா இருக்கு. பாலம் வந்து செயல்படாத பாலம் எப்படி சொல்றீங்க? வரீங்களா? போலாமா? கேமரா எடுத்து வாங்க.
இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அந்த பாலத்துல வந்து மிக மிக குறைவான.
எத்தனை லட்சம் நெறியாளரே, ஒரு நிமிஷம் இருங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்கு இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இந்திய தேசிய லீக் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள், சார் வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
திமுக ஆதரவாளரும் வழக்கறிஞருமான டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள், சார் வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
முதலாவதாக திரு தடா ரஹீம் அவரிடமிருந்து ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு வந்து தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளராக திருமதி premalatha vijayakanth அவர்கள் வந்து இன்னைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் ஒரு பெண் தலைவராக தலைவராக இன்னைக்கு ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய பொறுப்பில் இருக்கிறாங்க. ஒரே ஒரு பெண் ஆளுமை இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பார்க்கப்படுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க தேமுதிக?
இப்போ தேமுதிக வந்து vijayakanth வந்து ஒரு சிறந்த நபர் என்பதற்கு ஒரு அடையாளமே என்னன்னு சொன்னீங்கன்னா, பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க இல்லைங்களா, யாருக்கு இரங்கல் செய்தியை வந்து பெருசாக வந்து கொண்டாடக்கூடாதுன்றது கொண்டாட மாட்டாங்க. பெருசாக இரங்கல் செய்தின்னு போட்டு சும்மா லைட்டாக இது பண்ணுவாங்களே தவிர பெரிய அளவுக்கு பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நடிகர்கள்ன்றதை விடுங்க, அரசியல் கட்சி தலைவர்கள் விடுங்க, vijayakanth உக்கு மாதிரி முஸ்லீம்கள் வந்து இரங்கல் செய்தி போட்டு நான் எப்பவுமே பார்த்ததில்லை.
முதல் முறையாக இஸ்லாமியர்கள் வந்து இன்னைக்கு vijayakanth அவர்களுக்கு மட்டும் இரங்கல் செய்தி போட்டிருக்காங்க.
இரங்கல் செய்தியை வந்து அந்தளவுக்கு வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்போது பார்க்கும்போது அந்த vijayakanth கிட்ட வந்து ஏதோ ஒரு ஈர்ப்பு தன்மை வந்து அவர் அவர் செயல்பட்டது வந்து மக்களுக்காக செயல்பட்டாருன்றதுக்கு இது ஒரு அடையாளம். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு சொன்னால் எம்ஜிஆர், ஜெயலலிதா, எம்ஜிஆரும் வந்து நடிகராக இருந்துட்டு முதல்வரானார், ஜெயலலிதா நடிகராக இருந்து முதல்வராக இருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் வந்து திமுக என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்புள்ள ஒரு கட்சியில் இணைஞ்சு அண்ணா இருக்கும்போது இணைஞ்சு தெரு தெருவாக ஊர் ஊராக பிரச்சாரம் கிரச்சாரம் பண்ணி அந்த கட்சியில் வந்து அடிமட்ட தொண்டர்களையும் எம்ஜிஆர் நம்ம கட்சியினுடைய முக்கிய தலைவர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்ச பிறகு அவர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு கலைஞர் கூட அவருக்கு முரண்பாடு ஏற்படுகிறது. அப்புறம் விலகுறாரு. அதுக்கப்புறம் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் ஆட்சியை பிடிச்சி முதல்வராகிறார். அதேமாரி அதிமுக என்ற ஒரு பெரிய கட்சியில் வந்து ஜெயலலிதா இணைகிறாங்க. அவங்களும் வந்து பல விதமான இன்னல்கள் கஷ்டங்கள் எல்லாம் பட்டு தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு முதல்வர் என்ற எம்ஜிஆர் இறந்த பிறகு முதல்வர் என்ற ஒரு ஸ்டேட்டஸுக்கு வராங்க. அப்போது இந்த ரெண்டு ஆளுமைகள், திரைத்துறையிலேருந்து வந்த இந்த ரெண்டு ஆளுமைகளும் ஏற்கனவே ஒரு அரசியல் ரீதியான கட்சியில் பயணித்து அதன் பிறகு தான் முதல்வர் ஆனாங்க. ஆனால் vijayakanth என்பது இதுக்கு மாற்றமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பிக்கிறார், ரெண்டாயிரத்தி ஆறில் எலெக்ஷனில் நிற்கிறார். புரியுதுங்களா? அப்போது அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, அவர் தேர்தலை சந்திக்கும் போதும் சரி, ஜெயலலிதா என்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையும் கருணாநிதி கலைஞர் என்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையும் ரெண்டு ஆளுமைகளும் தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற நேரத்தில் அவர் களத்தில் இறங்குறார். களத்தில் இறங்கி அவர் என்ன பண்ணுறாரு, தேர்தலை சந்திக்கிறார். அவர் நின்ன தொகுதியில் வெற்றி பெறார். பெரும்பாலான தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒம்போதுலேருந்து பத்து சதவீத வாக்குகளை வந்து அவர் பெறுறார். இது வந்து எந்த நடிகருக்குமே அப்படி வந்து ஒரு கிடைச்சதில்லை. நேரடியாக திரைத்துறையிலேருந்து டைரெக்டாக சினி இது அரசியலுக்கு வந்து கிடைச்சது இல்லைன்னு சொன்னால் அது vijayakanth-க்கு மட்டும்தான் கிடைச்சது. அதன் பிறகு எதிர்கட்சி ஸ்தானத்தை வரலையும் அடையிறாருன்னு வைங்க. அதுக்கப்புறம் அவருடைய உடல்நிலை மோசமாகுது. அதன் பிறகு அந்த கட்சியை அவர் கவனிப்பாரற்று அவருடைய குடும்ப மனைவி வந்து premalatha vijayakanth அவங்க வந்து கவனிக்கிறாங்க, மெயின்டைன்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த கட்சி வந்து பின்னடைவை நோக்கி அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ரெண்டாவது vijayakanth இருக்கும்போது இந்த புத்துணர்ச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. அந்த கட்சியை வந்து உடைச்ச இது யாருன்னு சொன்னீங்கன்னா, இப்போ எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஜெயலலிதா தான் அப்படின்னு. ஜெயலலிதா இருக்கும்போது சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவை எதிர்த்து பேசுனதுக்காக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சில பேர் எம்எல்ஏக்கள் அவங்க வந்து அவங்க அதிமுகவில் சேர்த்து அவங்க கட்சிக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆட்டம் கொடுத்தது உண்மைதான். அதேமாதிரி திமுகவும் இதில் விதி விலக்கு இல்லை. தம்பி கோவம் வரும், ஆனால் இந்த நேரத்தில் யதார்த்தத்தை பேசி ஆகணும். ஏன்னா திமுகவும் இந்த விதி விலக்கு இல்லை. திமுக என்ன பண்ணுதுன்னு சொன்னால், அந்த மேம்பாலம், அதாவது கோயம்பேடு மேம்பாலத்தை வந்து அவங்க இந்த பக்கம் திருப்பினது இந்த பக்கம் திருப்பி போட்டிருக்கலாம்
கல்யாண மண்டபத்தை வந்து இடிக்காமலே திருப்பி போட்டிருக்கலாம் அப்படின்றீங்க.
போட்டிருக்கலாம். ஏன்னு சொன்னால் அதே இடத்துல வந்து அந்த பக்கம் முரசொலி, அதில் முரசொலியுடைய பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குது. அதை வந்து பாதிப்பில்லாத அளவுக்கு தான் அந்த மேம்பாளையம் வந்து அந்த நேரத்தில் வந்து டிஆர் பாலு மூலியமாக மூலியமாக அதை பிளான் பண்ணி அதை திட்டமிட்டே வந்து இந்த இந்த இதை வந்து என்ன பண்ண உடைச்சாங்க. அப்போ அவர் சொன்னார், இது நான் கஷ்டப்பட்டு வாங்கின இடம், இது நான் கஷ்டப்பட்டு கட்டிய கல்யாண மண்டபம், இதை இடிக்கிறது வந்து நியாயம் இல்லைன்னா. அப்புறம் எப்போ நீதிமன்றம் போனாங்க. நீதிமன்றத்தில் திமுக என்ன பண்ணுதுன்னா வாதத்தை வைக்கிறாங்க. எப்போவுமே நீதிமன்றங்கள் வந்து அரசுக்கு சாதகமாக தான் நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்ல அரசுக்கு சாதகமாக நடந்தது. அந்த அடிப்படையில் தீர்ப்பு கொடுத்தோன்னா அவரும் விட்டுட்டார். அதுவே வந்து vijayakanth-க்கு ஒரு கொந்தளிப்பாக இருந்தது. திமுக நம்மளை வந்து இப்படி பழி வாங்கிட்டார். அதாவது அவருடைய திருமணம் கலைஞருடைய தலைமையில் நடந்தப்பட்டு இருந்தாலும், ஆனால் திமுக இடையில வந்து அவர் அரசியலில் இறங்கி ஒரு அவதாரம் எடுக்கும் பொழுது அவர் மற்ற தட்டி ம மண்டலை தட்டி வைக்கணுன்றது தான் திமுகவுடைய திட்டம்.
இல்லை, தேமுதிக வந்து இன்னைக்கு தொய்வடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில vijayakanth அவருடைய மறைவிற்கு வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பேர் வந்ததாக இன்னைக்கு தகவல் சொல்றாங்க. இன்னைக்கு வந்து பிரேமலதா அவர்களுடைய தலைமையில வந்து இன்னைக்கு அந்த கட்சி வந்து மீண்டும் வந்து அதே தொண்டர்களோட வலுப்பட்டிருக்கிறதா பாக்குறீங்களா?
அதை தான் சொல்லிட்டு வரேன், அந்த வரிசைப்படுத்துகிறேன். திமுக அதிமுக வந்து vijayakanth விஷயத்தில் எப்படி நடந்துக்கிட்டாங்க. இப்போ அதே நேரத்தில் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், அந்த மண்டபம் அதுக்கு பிறகு அவர் அரசியலில் வந்து அவதாரம் எடுக்கிறார். கடைசியாக இங்கே இந்த பக்கம் வந்து மக்கள் நல கூட்டணி திமுக அதிமுக நேரடியாக போட்டி, தி அதிமுகவுக்கு வந்து vijayakanth திமுக கூட்டணி கூட போகக்கூடாதுன்றது ஒரு ஒர்க் பண்ணுறாங்க. திமுக வந்து vijayakanth வந்து மறுபடியும் அதிமுகவோட போய் சேர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லி வேலை பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி வேலை பண்ணி ரெண்டு ஊடகங்களும் திமுக அதிமுக அன்றைய நேரத்தில் இருந்த ஊடகங்கள் வந்து முக்கிய பங்காற்றி அவரை ஒரு காமெடி பீஸ் மாதிரியே கொண்டு வராங்க. அவர் வந்து ஒரு காமெடி பீஸ் மாதிரி பட்
அதாவது அவர் என்ன சொன்னாலும் கோபமா சித்தரிச்சு வெளியிடக்கூடிய.
சித்தரித்து, அதாவது அவர்கிட்ட கேட்கக்கூடாத கேள்விகளெல்லாம் கேட்டு அவரை வெறுப்பேற்ற வச்சு அந்த வெறுப்பின் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு சோசியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணி அவர் வந்து உடல்நிலை சரியில்லை, அவர் விழுந்துட்டாரு, அவர் நடக்க முடியல, இப்படி.
இல்லை, இதெல்லாம் செய்தது திமுகவுக்கு முழுக்க பங்கு இருக்கு அப்படின்றீங்களா, இல்லை அதிமுகவுக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு?
ஆனால் எழுபது பர்சன்ட் திமுகவுக்கு பங்கு இருக்குது, அறுபது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் அதிமுகவுக்கு பங்கு இருக்குது. அன்றைய அதிமுக ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவுக்கு அவங்களுக்கு அந்த கோபம் வந்து கோபத்தின் வெளிப்பாடு இது வந்து நடந்தது. ஒரு கட்டம் மேலே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அதிமுகவும் vijayakanth கூட்டணி அமைச்சு தேர்தல் போட்டு, அப்போ திமுகவுடைய பிரதான எதிரியார் விஜய் அதிமுக தான். அப்போ அதிமுகவை தாக்குவதை விட vijayakanth ஐ தாக்குறது தான் அதிகமாக இருக்குது. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வடிவேலு, நடிகர் வடிவேலை வச்சு அவரை எந்த அளவுக்கு vijayakanth ஐ கேவலப்படுத்துகிறாங்கன்னு தெரியும். ஒரு மேடையில் வந்து கலைஞர் உட்காந்துருப்பார், இன்றைய முதல்வர் ஸ்டாலின் உட்காந்துருப்பார், எல்லாமே உட்காந்துருப்பாங்க. கேப்டனா, எந்த கேப்டனா, கப்பல் ஓட்டினா, லைட் ஓட்டினா அப்படின்னு நக்கல் அடிப்பாப்புல யார், வடிவேலு. அப்போ கலைஞர் உட்பட எல்லாம் கைத்தட்டி சிரித்தாங்க. இப்படி வந்து அவரை வந்து vijayakanth ஐ வந்து கார்னர் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாமே. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவும் வந்து ஜெயலலிதாவுக்கும் அந்த இது, அது கடைசியாக அந்த மக்கள் நல கூட்டணி. அந்த நேரத்தில் வந்து vijayakanth அதிமுகவுக்கு போகக்கூடாதுன்னு திமுகவும், திமுகவுக்கு போகக்கூடாதுன்னு அதிமுகவும் இருந்து கடைசியாக அவர் என்ன பண்ணுறாரு, தன்னிச்சையாக நிற்கணுன்றாரு. அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்டணி தலைவர்கள் போய் சந்தித்து மக்கள் நல கூட்டணியில் நிற்கிறார். நிற்கும்பொழுது திமுக என்ன பண்ணுதுன்னு சொன்னால், அதிமுக ஏற்கனவே சில எம்எல்ஏக்களை தான் அவங்க பக்கம் திருப்பினாங்க. திமுக வந்து குறைஞ்சது ஒரு பதினஞ்சு மாவட்ட செயலாளர்களை, அதாவது கொள்கை கொள்கை பரப்பு செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ கொள்கை பரப்பு செயலாளர், அவர் பேர் நல்ல பேர், அவருடைய தலைமையில் ஒரு பதினஞ்சு மாவட்ட செயலாளர்களை வந்து திமுக வந்து எடுத்து மக்கள் தேமுதிகன்னு சொல்லிட்டு ஒரு புது கட்சியை ஆரம்பிச்சு திமுக கூட கூட்டணி. அப்போ அந்த தி அந்த நேரத்தில் அவருக்கு உடல்நிலை கொஞ்சம் அவர் பிரச்சாரத்துக்கு போக முடியாமல் கொஞ்சம் மன இதுவாக இருக்கிற நேரத்தில் வந்து ஒரு நெருக்குதலை கொடுத்தது திமுக என்றால் அது மாற்று கருத்து இல்லை. அப்படியெல்லாம் இருந்து அந்த கட்சி அவர் இருக்கும்போது நல்லா இருந்தது. இன்றைக்கி அவங்களுடைய மனைவி premalatha vijayakanth பொறுப்பேற்றிருக்காங்கன்னு சொன்னால் இது வந்து அதே நிலைக்கு கொண்டு வருவாங்கன்னு சொன்னால் என்னுடைய பார்வைக்கு வாய்ப்பே இல்லைன்னு. vijayakanth மீது ஒரு தனி பாசம் இருந்தது, அது எந்த மாற்று கருத்து. அந்த பாசம் அப்படியே அவங்க மனைவி இன்னைக்கு அந்த கட்சியை தொடங்குறாங்கன்னும் போது அதை அப்படியே பின்தொடருவாங்கன்னு சொன்னால் வாய்ப்பே இல்லை.
இல்லை, மக்கள் தொண்டர்களாக வந்து இன்னைக்கு எங்களுடைய அந்நியார் அப்படின்னு நம்ம கூச்சலிற சத்தத்தை கேட்குறோம், அவங்க ஏற்றுக்கிறாங்க, அந்த கூட்ட மக்கள் வெள்ளத்தை பார்க்குறோம். எந்த எதை வச்சு சொல்கிறீங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க அப்படின்னு?
இப்போ உதாரணத்துக்கு எடுத்து இப்போ நானே வந்து அவரை போய் பார்க்கணும், அந்த இறுதி முயற்சி பண்ணது. ரெண்டாவது ஃபேஸ்புக்கு ட்விட்டர்ல எல்லாம் வந்து vijayakanth பாராட்டி அவர் செஞ்ச நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பொதுதளத்தில் வெளியிட்டது எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் அவருக்கு பிறகு இன்றைக்கி அவங்களுடைய மனைவி premalatha vijayakanth செய்யக்கூடிய செயல்களை நம்மளால் வந்து எப்படி கொண்டு போக முடிய முடியாது. ஏன்னு சொன்னால் அவங்க இனி அந்த கட்சியை வந்து ஒருங்கிணைச்சி vijayakanth போல, ஏன்னா vijayakanth கிட்ட வந்து அதாவது ஒரு பயம் இல்லை, ஒரு நட்பின் அடிப்படையில் அவர்கிட்ட அவர் அந்த தொண்டர்கள் இருந்தாங்க, அந்த மக்கள் அவர். அதே இது வந்து இன்னைக்கு அவருடைய மனைவி premalatha vijayakanth கூட இருப்பாங்களான்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான கேள்விகள் நமக்கு முன்னாடி வருது, வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. அதனால் அந்த இறுதி உருவத்தில் எம்ஜிஆருக்கு பிறகு இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வந்து, ஜெயலலிதாவுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வரல, கருணாநிதி கூட இவ்வளோ பெரிய கூட்டம் வரல, எம்ஜிஆருக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு கூட்டம் என்றால் vijayakanth வந்திருக்கு. அண்ணாவை ஒப்பிட முடியாது, ஏன்னா அண்ணாவுக்கு அந்த காலத்தில் ரெண்டு கோடி பேர் ஊர்வலத்தை கலந்துருக்காங்க, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அந்த கூட்டம் வந்து அப்படியே பிரேமலதா தலைமையை ஏற்று அது வந்து தேர்தலில் வாக்குகளாக பெறுமானா வாய்ப்பு இல்லை.
திரு தமிழ்வேந்தன் அவர்கள், தடாரஹீம் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, திமுக தான் வந்துட்டு vijayakanth அவர்களை வந்து பேருக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக வந்து சித்தரிச்சாங்க திமுக சார்ந்த ஊடகங்களை வச்சு. அவர் இந்த அவரை வந்து ரொம்ப மட்டம் தட்டி அவரை வந்து ஒரு பழி சொல்லுக்கு ஆளாக்குனது திமுக தான் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அண்ணன் வந்து அவர் அவரோட கருத்தை சொல்கிறாப்புல. கல்யாண மண்டபத்தில் வந்து ஃபில்லர் வந்ததுக்கு காரணம் வந்து கவர்மெண்ட் கிடையாது, அது ஒரு அரசுடைய திட்டம். அதுக்கு பிறகு கேப்டன் போய் முதலமைச்சர் சந்திச்சார், நீதிமன்றம் போகிறாங்க, கோர்ட்டு தான் டிசைட் பண்ணுது இந்த பிளானை இதுக்கு மேலே மாற்ற முடியாது. ஏன்னா அந்தந்த கூவம் ஆறு போகுது, ஆற்றுல போய் பில்லர் போடுறது எந்த கோர்ட்டும் ஒத்துக்காது. என்ன என்ன வடக்கு இழுக்கணும், வடக்கு பாடத்தை பா பா பாலத்தை வந்து இது பிரிட்ஜை வந்து வடக்கு இழுக்கணும்.
பாபர் மசூதி இடத்த கூட ராமர் கோயில் கோர்ட்டு தான் டிசைட் பண்ணியிருக்கு.
தான் வடத்தை இழுத்தா ஆல்ரெடி திருமங்கலத்துக்கு ஒரு பிரிட்ஜு போகும். இது இப்போ இருக்கிற மால் விஆர் மாலுக்கு முன்னாடி சொல்கிறேன், அதை இழுக்க முடியாது. அதுக்கு மேலே அதுக்கு வேறு வழி இல்லாமல் தான் அந்த ப்ராஜெக்ட் செஞ்சாங்க. ஆனால் கலைஞர் மீது vijayakanth வைத்திருந்த அன்பு என்னன்னு தெரியணும். வெளிநாட்டிலிருந்து அழுதுட்டு வீடியோ போட்டார் தெரியுமா, கலைஞர் இறந்துட்டாருன்னு நேரடியாக வந்தார்.
வந்தார் நேரடியாக வந்து இறங்கி சமாதிக்கு வந்து கலைஞரை கும்பிட்டார்.
இன்னைக்கு தலைவர் captain vijayakanth இறந்துட்டாரு, அவன் அவன் உட்காந்து சினிமா நடிக்கலாம் எங்கெங்கே உட்காந்து வீடியோ போடுறான், வர முடியாத தூரத்தில் இருக்கான். ஆனால் அன்னைக்கு அவர் உடம்பு முடியலை, இன்னைக்கு vijayakanthுக்கு முடியலை. அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை பிடிச்சி பிடிச்சி தான் நடந்தார். எங்கள் மெரினாவில் யாரோ கலைஞரை பார்க்க வந்தார். அவருடைய கலைஞர் தான் தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணியிருந்தார்.
இல்லை, எல்லாமே செஞ்சிருக்கிறாரு. ஆனால் திருப்பி கலைஞர் வந்து என்ன செஞ்சார்? பழி வாங்குறாரு. அவர் வந்து அவரை வந்து ஒரு இழிவுபடுத்துகிற ஒரு செயலை செஞ்சாருன்னு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அதாவது நான் அவனை சொல்கிற தம்பி, பொது மேடைகளில் அரசியல் விவாதங்கள் பார்த்தீங்கன்னா முன்ன முன்ன பின்ன இருக்கும். தலைவர்கள் வேணால் கண்ட்ரோலாக பேசலாம், வரக்கூடிய பேச்சாளர்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
கைத்தட்டி சிரிச்சாரு,
உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு இப்போ இந்த சினிமா நடிகை ஒருத்தவங்க, அவங்க பேர் கூட தெரியல, ஒரு காமெடி ஆர்டிஸ்ட், அப்படியே கவுண்டமணி படத்தில் நிறையா ஜோடியாக வந்திருப்பாங்க. பிஜேபியில் சேர்ந்துட்டு வாய்க்கு வந்தது முதலமைச்சர், இன்னைக்கு சிட்டிங் முதலமைச்சரையும் சிட்டிங் மந்திரி உதயநிதியையும் பால்புட்டி வாயன் என்றும் டமரா வாயன் என்றும் கண்ட கண்ட வார்த்தையில பேசினாங்க. அப்புறமா ஒரு பேட்டி பேயன் விட்டு உங்களை மாதிரி யூடியூப் சேனல்கள் எடுக்கக்குள்ள பத்து ரூபா கொடுத்தாங்க தம்பி பேசுனேன்னு சொன்னாங்க அந்த அம்மா. பேச்சாளர்கள் அவங்க பேசுகிறாங்க, அதுக்காண்டி முதலமைச்சர் போய் ரிவெஞ்ச் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா? அதெல்லாம் கிடையாது.
இல்லை, அதே மாதிரி பத்து ரூபா கொடுத்து அன்னைக்கு vijayakanth அவர்கள் வந்து பேச சொல்லிட்டாங்களா திமுக?
திட்ட சொல்லி கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாரு.
அதாவது வடிவேலு அவர்கள் பேசியது அவருடைய தனிப்பட்ட வன்மத்தை திமுகவை வச்சு பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணிட்டார்.
ஒத்துக்கிறீங்களா?
அனுமதிச்சிருக்கக்கூடாது இல்லை தம்பி.
ரைட்டுங்களா? அனுமதிக்கிறதுன்னு பேசினா உட்காந்துருக்கோம், பேசுகிறாங்க, வேற என்ன பண்ணுறது? அவர் ஒன்றும் த தனிப்பட்ட முறையில் கெட்ட வார்த்தை சொல்லியெல்லாம் விமர்சிக்கலை, அவருடைய காமெடியான துணியில விமர்சித்தார். அதுக்கு vijayakanth அவர்கள் எந்த காலத்துலையும் பதில் சொல்லலை. அவர் அவ்வளோ நட்பாக இருந்திருக்கிறாரு. அதுக்கு மேலே vijayakanth வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர் பேர் வேண்டாம், அவரை சந்தித்து வடிவேலை நடிக்க வைங்க, பெரிய கலைஞன் அவன், நடிக்க வைங்க அப்படின்னு vijayakanth அவர்கள் சொல்லியிருக்கார். சரிங்களா? அதனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப்பெல்லாம் அது வேற கதை, அது வேற லெவலில் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் இன்னைக்கு அன்னைக்கு இவ்வளோ சொல்கிறீங்களே, கலைஞர் இறந்துட்டாருங்க, இதே எடப்பாடி பழனிசாமி பீச்சில் இடம் கொடுக்கல, கலைஞருக்கு இடம் கொடுக்கல, அப்புறம் கோர்ட்டு தான் கொடுத்துச்சு இடம். ஆனால் இதே vijayakanth அவர்கள் இறந்துட்டாரு. அடுத்த அறிவிப்பு முதலமைச்சர் அறிவிச்சது என்ன? முழு அரசு மரியாதையோடு அடக்கம் பண்ணுவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளும். ஒன்று. அடுத்த அறிவிப்பு, அந்த vijayakanth சர்க்கிள் இருக்குல்ல, அவர் மண்டபம் இருந்தால் கூட அவ்வளோ பேர் கிடைச்சிருக்காது. அந்த இடத்துக்கே vijayakanth பேர் சூட்டிட்டார். அந்த கோயம்பேடு அந்த அந்த ரோட்டுக்கு தம்பி vijayakanth பேர் சூட்டிட்டாரு. மண்டபம் இருந்தால் கூட ஆண்டாள் அழகர் மண்டபம் தான் இருந்திருக்கும். இல்லை தேமுதிக கட்சி ஆஃபீஸ் தான் சொல்லியிருப்பாங்க. நீ vijayakanth சாலை எங்கேயாவது இருக்கா தமிழ்நாட்டில்? அதை அறிவிச்சிருக்காங்க.
இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு அந்த ஆண்டாளழகர் திருமண மண்டபத்தையே கட்சி அலுவலகத்தையே வந்து எந்த ஒரு செயல்படாத திட்டத்துக்காக இடிச்ச பேரும் பெருமையும் திமுகவுக்கு தான் சேரும் அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்றாருல.
தம்பி சொல்றது வேடிக்கையா இருக்கு. பாலம் வந்து செயல்படாத பாலம் எப்படி சொல்றீங்க? வரீங்களா? போலாமா? கேமரா எடுத்து வாங்க.
இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அந்த பாலத்துல வந்து மிக மிக குறைவான அளவுல தான் மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க.
எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் வண்டிகள் நீ பாருங்க தம்பி.
ஆனாலும் நம்ம மண்டபத்தை இடிக்கணும்னு அந்த திட்டத்தை போட்டாங்க.
நிறைய நிறைய நிறையாளரே ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க சொல்றதை பார்த்தா வேடிக்கையா இருக்கு. டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரையும் ரயில் வருது. எல்லா இடத்தையும் எடுத்து தான் ரயில் ட்ராக் போட்டிருக்கு. ஒரு ஒரு பெரிய ரோடு போடுறாங்கன்னா எல்லா இடத்தையும் எடுப்பாங்க தான். இப்போ ஒரு விமான நிலையம் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா இடத்த எடுப்பாங்க தான். இதில் ஒன்றும் இது ஒன்றும் இந்த ஆட்சி அந்த ஆட்சி இல்லை. ரெண்டாவது vijayakanth அவர்கள் நினைக்கிற கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு மண்டபம் அடிக்க உள்ள இல்லை இல்லை, அது பிறகுதானே அவர் ஆரம்பிக்கிறாரு. அதனால அப்படி ஒரு எண்ணம் ஒருபோதும் கலைஞர் கிடையாது. தான் தாலி எடுத்து கொடுத்து அந்த குடும்பத்தை யாராவது அறுப்பாங்களா தம்பி? என்ன இப்படி சொல்றீங்க?
இல்ல, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இப்ப எதிரியா பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறார் கலைஞர்.
இப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. கூட்டணிக்கு கலைஞர் கூப்பிட்டாரு, நேரடியாக கூட்டணி கூப்பிட்டாங்க. இவங்க மக்கள் நல கூட்டணின்னு போனார் vijayakanth. நல்லா புரிஞ்சுக்கணும் அரசியல். முதல் வாட்டி விருதாச்சலத்தில் நிற்கிறாரு, முழு வன்னியரோட கோட்டையில் நிற்கிறார், ஜெயிக்கிறார். ரெண்டாவது ரிஷிவந்தியா அதிமுகவோட அலையன்ஸ் நிற்கிறார், அதுல எதிர்கட்சி தலைவர் ஆகுறாரு. மூணாவது ஏடிஎம்கே பக்கம் போக முடியாது, ஏன்னா அந்த ஜெயலலிதாவுக்கும் இவருக்கும் முட்டிக்கிச்சு, பயங்கர முட்டிக்கிச்சு. அதை ஊடகம் பெருசாக்கிட்டு ஊடகம் ஜோக்கரானது அண்ணன் சொன்னதுல ஒரு நல்ல கருத்து. ஊடகம் அவரை ஜோக்கரா மாத்துனது எல்லாமே உண்மைதான். அது அவர் சொல்லுவார் திமுகன்னு.
இல்ல, மாத்துனது திமுக தான் சொல்லி குற்றச்சாட்டு சொன்னாரு, அதான் ஊசி மொழியிட்டீங்க.
இல்ல, திமுகவுக்கு அவருக்கு கான்ட்ரவர்சியே கிடையாது. அவர் ஏடிஎம்கே இல்லை, அவர் ஏடிஎம்கே ஜெயலலிதா அவர்களை எதிர்த்த பிறகுதான் அவர் சரிவை சந்திக்கிறார். அதனால அதுல ஒன்றும் நம்ம அப்படியெல்லாம் தவறா சொல்ல வேண்டியதில்லை. ஒண்ணு. அடுத்தது இவர் மக்கள் நல கூட்டணிக்கு போனார். மக்கள் நல கூட்டணி அண்ணன் சொல்றாரு, எனக்கு தெரியாது. ஏன்னா திருமாவளவன் இருந்தாரு, கம்யூனிஸ்ட் இருந்தாங்க, மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ இருந்தார். அப்படியெல்லாம் ஒரு தப்பான அலைன்மெண்ட் அவங்க பண்ண மாட்டாங்க, யாருமே பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி. அவர் மக்கள் நல கூட்டணி போறாரு, அந்த கூட்டணி டோட்டலாகவே தோக்குது. ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல, இவரும் தோத்து போறார். யார் vijayakanth அவர்களும் தோத்து போறார். இதுதான் வந்த விதம். அவர் உடல்நிலை சரியில்லாமல் போனது உண்மைதான், இது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது அப்பயே வந்து பிரேமலதா அவர்கள் லீட் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி முன் வச்சிங்க. அந்த அண்ணன் கூட பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொன்னார்.
இன்னைக்கு தேமுதிக அவங்க ஒரு பெண் தலைமையா இருக்கிறாங்க, பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க. மறைந்த ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் தலைவராக இருக்கிறாங்கல்ல.
சசிகலா இடையில விட்டுட்டீங்க, சசிகலா விட்டுட்டீங்க.
இல்ல, அவங்க எந்த கட்சிக்கும் பொதுச் செயலாளராக இல்லை, தலைவராகவும் இல்லை.
இல்லை இல்லை, அவங்க பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளராக பொது சசிகலா அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர்.
இன்னைக்கு premalatha vijayakanth அவர்கள் மட்டும்தான் பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க.
சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்கு, வழக்கு முடியட்டும், அது அதை தீர்த்துக்குவோம், பிறகு பேசிக்கிட்டோம், அது அவங்க கட்சி தீர்த்துக்கிட்டோம்.
ம் இல்ல, தற்போதைய தமிழ்நாட்டுடைய பெண் தலைவர் premalatha vijayakanth அவர்கள் தானே.
சசிகலா தான் சசிகலா தான் பழனிசாமியை முதலமைச்சராக்கியது. கூவத்தூர்ல குட்டிக்காரர் நடிச்சு வந்தார்ல, அதனால சசிகலா விட்டுறாதீங்க, அது ஒரு பெரிய ஆளுமை தான். இதுல premalatha vijayakanth அவர்களை நான் ஒரு பெரிய ஆளுமையாக பார்க்கிறேன், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. சின்ன உதாரணம் சொல்லிடுறேன், வெறுமனே சொன்னால் நல்லா இருக்காது. கோவிட் பயங்கர சிவியராக இருந்துச்சு. அப்பம் போனத்தை மோகம் தூக்கலை, மோகம் போனத்தை அப்பம் தூக்கலை, பெரிய பெரிய கோடீஸ்வரம் பணத்துக்கு கூட கிட்டக்க ஆள் போகல. இருட்டுக்கடை அல்வா ஓனர்லாம் அனாதையாக தான் செத்து போனார், கிட்டக்க யாரும் போகல. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல திரு அப்போ vijayakanth தளர்ந்துட்டார். ஆனால் தலைவர்னு தான் பேப்பரில் வந்திருக்கும். நீங்கள் வேணா கேட்கலாம் தலைவர்னா, அப்பயே vijayakanth வந்து அறிக்கை ஒரு லெவல்ல எல்லாம் இல்லை. அப்போ எங்களுடைய ஆண்டாளநகர் கல்லூரி இருக்குது, அதெல்லாம் அந்த பைபாஸில் இருக்குது, கல்லூரி சாவி தர்றோம், எவ்வளோ பணங்கள் வேணுமோ அங்கே அடக்கம் பண்ணுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, தனியாக ஒதுக்கி விட்றோன்னு சொன்னாங்க. இது vijayakanth சொன்ன அறிக்கையா?
இல்ல, vijayakanth அவர்கள் இப்ப ஆக்டிவா இருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நன்றி தெரிவிக்கணும், வீட்டுக்கு வந்து சால்வை போட்டாங்களே.
vijayakanthோட ஆக்ட் நான் நான் சொல்கிற அறிக்கை ரெண்டாவது வேவில் vijayakanthலாம் ஆக்டிவாக இல்லை, இது பிரேமலதா அவர்களோட அறிக்கை தான். ஏன்னா இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். எம்ஜிஆர் அவர்கள் கொடைவள்ளல்ங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா?
குடைவள்ளல் தான் அது.
அவர் வீட்டு அவர் வீட்டு காசு கிடையாது, விஎன் ஜானகியோட காசு. விஎன் ஜானகியோட நகை தான் இன்னைக்கு அதிமுக அவ்வை சண்முகம் ஆஃபீஸ் தலை ரோட்டில் இருக்க தலைமை அலுவலகம். விஎன் ஜானகியோட நகை ராமவாரம் தோட்டத்திலேருந்து எல்லாம் விஎன் ஜானகியோட சொத்து அது. அந்த அம்மா இவரை கொடைவள்ளலாக வச்சு கொண்டாங்க.
அந்த அம்மா கிட்ட இருந்த கொடை குணம் தான் அள்ளி இறைச்சார் எம்ஜிஆர். காசு தான் வீட்டு காசு இல்லை, இந்த அம்மா கொடுங்க நல்லா செய்யுங்கன்னு. அதே மாதிரி premalatha vijayakanth அவர்கள், மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்கள் கொடைவள்ளல். vijayakanth ஓட பணக்கார வீட்டு பெண் அது. வேலூர் தான் அவங்க, அரேஞ்ச் மேரேஜ் தான். vijayakanth ஒரு மில்லுக்கு தான் சொந்தக்காரர், அதை விட பல மடங்கு பணக்காரவங்க premalatha vijayakanth அவர்கள். தப்பாக சித்தரிக்கிறாங்க அவரை. அவருக்கு வந்து ரொம்ப நல்லவங்க vijayakanth. இப்போ நீங்கள் இருக்கீங்க, கல்யாண திருமணம் ஆகிட்டா இல்லையான்னு தெரியலை தம்பிக்கு. சரி, திருமணம் ஆனவராக ஒரு ஃபியூச்சரில் ஆகும். உங்கள் மனைவி ஏங்க அவருக்கு டீ வாங்கி கொடுக்குறீங்க, ஏங்க சோறு திண்டமாக போடுறீங்க, ஏங்க அதை பண்ணுறீங்க, ஏங்க இதை பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களால் செயல்பட முடியும். முதல்ல கள்ளத்தனமாக செய்வீங்க, வெளியே தெரியாமல் பணத்தை கொடுப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சலிச்சு போய் இல்லை கணக்கு வழக்கெல்லாம் என்கிட்ட கொடுக்கணும், இந்த அம்மானு கொடுத்து ஒழிச்சிட்டு நீங்கள் நிம்மதியாக இருக்கிற வழிகளை பார்ப்பீங்க. ஆனால் அப்படி பண்ணலையே. இப்போ வாங்க vijayakanth மண்டபத்துக்கு, இப்போ வாங்க கேமரா எடுத்துகிட்டு போவோம், எத்தனை நூறு பேர் சாப்பிட்றேன் நான் பார்த்துட்டு தான் வர்றேன். இப்போ நான் இங்கே ஒரு வேலையாக இங்கே ரெட் ஹில்ஸ் போயிட்டு வர்றேன், அவ்வளோ பேர் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அவ்வளோ கூட்டம் இருக்குது. அப்போ இது என்ன மெயின்டைன் பண்ணது premalatha vijayakanth தானே. நீங்கள் எப்படி அவங்கள எளிதாக எடை போட முடியும்? தமிழ்நாட்டில் ஒரு பெண் தலைவிக்கான வேக்கண்ட் எப்பயுமே இருக்குது, எப்பயுமே இருக்குது. ஜெயலலிதா
இல்ல, அந்த இடத்த premalatha vijayakanth அவர்களும் பூர்த்தி செய்வாங்க அப்படின்றீங்க.
அவங்களுடைய ரோல் இனி அவங்க வைக்கிற ஸ்டெப்பை பொறுத்தது. இப்போ vijayakanth ஐயாவோட இறப்பு வந்து தொண்டர்கள் மற்றும் மாற்றுக் கட்சியில் உள்ளவங்க எல்லாரையுமே ஒருங்கிணைச்சிட்டு எல்லாரும் vijayakanth வந்து சோறு போட்டார் சோறு போட்டார் சோறு போட்டார் சொல்லக்குள்ள நமக்கே இப்படி ஒரு ஆகப்பெரிய தலைவனை வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணி கரையேற்றிட்டாங்களேங்கிறது எனக்கு ரொம்ப வேதனையான விஷயம். பர்சனலாக சொல்கிறேன். அவரை மீம்ஸ் போட்டு அதை போட்டு இதை போட்டு ட்ரோல் பண்ணி அவரை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி சண்டை வச்சு சண்டை வச்சு சண்டை வச்சு அவர் ஒரு ஏற கட்டிட்டாங்க. ஆனால் ஒரு மாபெரும் தலைவன், ஒரு நல்ல சக மனிதனாக இருந்திருக்க வரை இழந்துட்டோம். இன்னும் பேசி வேஸ்ட் அது. அடுத்தது அவங்க premalatha vijayakanth அவர்கள் எடுக்கிற முன்னெடுப்பு, ஏன்னா இப்போ மாவட்ட செயலாளர் கலைஞ்சிட்டாங்க கட்சியில், ஒன்றிய செயலாளர் இல்லை, கிளை செயலாளர் எல்லாரையும் மறுகிணைச்சி ஒருங்கிணைச்சி இவங்க மறுபடியும் ஒருங்கிணைச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு சதவீத வாக்குகளை அவங்க பெற முடியும். ஏன்னா ஜீரோ பாயிண்ட் அப்படின்னு கிடையவே கிடையாது இல்லை அவங்க வாக்கு. ஃபர்ஸ்ட் வாட்டி யாருமே ஜெயிக்கலையே, பாமகவே தோத்து தான் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் வாட்டி அவர் எம்எல்ஏ ஆகிறாரு, vijayakanth ஓட கிரேஸ். அதனால் பிரேமலதாவையும் vijayakanth ஐயும் நெருங்க விடாமல் இவங்க தான் ஒரு தீய சக்தி போல எல்லாருமே கிரியேட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது கண்டிப்பாக தவறான ஸ்ட்ராட்டஜி. அது அவங்களுடைய நற்குணங்கள் தான் vijayakanth ஐ கொடைவள்ளலாகவே வைத்திருந்தது. அவர் நற்குணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவர் கொடைவள்ளலாக செயல்பட்டிருக்கவே முடியாது. எவ்வளோ பேருக்கு அள்ளி அரைச்சி காசை எப்படி எப்படி ஒரு பொம்நாட்டி அள்ளி அரைக்க ஒத்துக்குவாங்களா? அவங்க சொல்கிறாங்க கல்யாண மண்டபம் இது கட்சி ஆரம்பிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்தது, சரி ஆரம்பிங்க, அவ்வளோதான். அவர் சொல்கிறாரு, vijayakanth சொன்னது ஸ்டேட்மெண்ட் தான், மேடையில் ஏறி சொல்கிறாரு, என் பொண்டாட்டி அது மாரி எனக்கு எந்த இதையுமே சொல்லலை அப்படின்னு. இன்னொன்று முக்கியமான சொல்கிறேன், நல்ல ரெண்டு பிள்ளைகளை வளர்த்துருக்காங்க. ரெண்டு பிள்ளை vijayakanth ரெண்டு பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள். எங்கேயாவது குடிச்சான், ஒரு பொம்பளையோட சுற்றினான், ஏதாவது எத்தனை பணக்கார வீட்டு பிள்ளைகள் எவ்வளோ போய் அமெரிக்காவில் போய் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். ஆனால் அதுமாரி vijayakanth பிள்ளைகளை எங்கேயாவது சந்திச்சோம்னு ஒரே ஒரு ஸ்டில்லு காமிங்க பார்ப்போம்.
அவருடைய குணங்கள் அவர் இருக்கு.
vijayakanth கூட ஆரம்ப காலங்களில் ஒரு ஜாலியாக இருந்த மனுஷன் தான், ஒன்றும் அப்படிலாம் மறுக்கிறதுக்கெல்லாம் இல்லை, கதாநாயகன்லாம் இன்னைக்கு. ஆனால் அவர் பிள்ளைகள் அப்படி இல்லையே.
அவர் பிள்ளைகளை அப்படி வளர்க்கவே இல்லையா அவங்க. எந்த இடத்துலையும் அவங்க குடிச்சாங்கனோ, பொம்பளைகிட்ட போனாங்கனோ, எங்கன்னா பொது இடத்துல சார் எத்தனை விஐபி புட்டு பிள்ளைங்க நைட்டில் மா மாஞ்சிக்கிட்டு நிற்கிறான். நீ யாரையெல்லாம் பெரிய மனுஷன் நினைக்கிறியோ, வெள்ளிக்கிழமை இல்லை சனிக்கிழமை ராத்திரி திருவாரூர் டு மகாபலிபுரம் ரைடு பண்ணுங்க, அங்கே தெரியும். ரைடு மீன்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க. ரைடுனா அந்த ரைடு இல்லை, நீங்கள் பைக்கிலே கார்லேயே போங்க. எவ்வளோ பேரை நீ விஐபி இவெல்லாம் திரை பிரபல்யம் இப்படி கருத்தாக நடிக்கிறவனாச்சேன்னா அங்கே தெரியும் லட்சணம் எல்லாம்.
நிச்சயமாக விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.